ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. திருப்பாவை பாசுரம் இருபத்தி நாலு. அன்றி உலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்றச் சகடமுடை உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குனிலாய் எருந்தாய் கரு கழல் போற்றி, குன்றுக்குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் உன் சேவகமே ஏத்திப்பறை கொள்வான் இன்றியாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லி நேற்றைய பாசுரத்தில் சிம்மாதனத்தில் நீ வந்து உட்காரணும் அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ இந்த பாசுரத்தில் மங்களாசாசனம் செய்கிறார். பகவானை போற்றி போற்றி என்று போற்றி பாடுகிறார்கள் இந்த ஆயர்பாடி சிறுமிகள் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி அப்படின்னு சொல்லி பகவானுடைய பாதத்திற்கு முத முதல்ல வந்து அவ மங்களாசாசனம் செய்கிறா. ஏன் அப்படி அப்படின்னு சொன்னால், அவள் யாருடைய பொண்ணு? சேவடி செவ்வி திருக்காப்பு என்று சொன்ன பெரியாழ்வாருடைய பொண்ணு இல்லையா? அதனால் திருவடியை பார்த்ததும் அப்பா சொன்னது ஞாபகம் வருது. அதனால் இந்த இடத்துல அவ்வளோ அழகாக இருக்கான் அந்த திருவடி. அந்த திருவடியை பார்த்தே மா மாழலியாம். பெரியாழ்வாருக்கும் அப்படி தான், இவளுக்கும் அப்படி தான். அதனால் அதை பார்த்ததும் அவருக்கு வந்து சில பேருக்கு வந்து சில பேர் வந்து கண்ணு வச்சுடுவாளோன்னு பயப்படுவாராம் பெரியாழ்வார். ஏன்னா அவர் வந்து தாயோட பாவத்தில் இருக்கார் இல்லையா? யசோதையோட பாவத்தில் தான் அவர் வந்து பக்தி பண்ணுறார் இல்லையா? அப்படி இருக்கும்போது சில பேர் வந்து எப்படி அந்த குழந்தை வந்து அவளுடைய அழகை பா அழகான பாதத்தை பார்த்து கண்ணு வச்சுட்டா என்ன பண்ணுறதுன்னு யோசிப்பாராம். ஆனால் யாரெல்லாம் அனுகூலர்களாக பக்தர்களாக வந்திருக்காளோ அவ கிட்ட பவளவாயீர் வந்து காணீரே அப்படின்னு சொல்லி அதையும் வந்து கூப்பிடுவாராம். பிரதிகூலர்கள் வந்தால் ஹானி வந்துட்டுனா என்ன பண்ணுறதுன்னு சுற்றி போடுவாராம், திருஷ்டி கழிப்பாராம். அப்புறம் அனுகூலர்கள் வந்தால் முத்தும் மணியும் வைரமும் நன் பொன்னும் தத்துப்பதித்த தலை பெய்தாற்போல் எங்கும் பத்து விரலும் மணிவண்ணன் பாதங்கள் ஒத் ஒத்திட்டு இருக்க வா வா காணீரே ஒன்னுதலீர் வந்து காணீரே அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து பாருங்கோ பாருங்கோன்னு கூப்பிட்டு காமிப்பாராம். அப்போ அப்படி வந்து அந்த மாதிரி இருந்த அந்த பெ பெரியாழ்வாருடைய பெண் அப்படின்னு சொன்னதுனால இவ எப்படி இருப்பா அப்படின்னு சொன்னால், அந்த பகவானுடைய பாதத்தை பார்த்ததும் அவ முதல்ல அதற்கு மங்களாசாசனம் செய்கிறாள் அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா? குழந்தை வந்து குழந்தை கண்ணன் வந்து துணி கட்டில் போட்டு விட்டுட்டா உதச்சி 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 துணி கட்டிலாம் அந்த துணி தொட்டிலெல்லாம் வந்து கிழிஞ்சிடுமா. ஏன்னா பகவானுடைய பாதம் அவ்வளோ பெருசாக இருக்குது. ஒரு தடவை இப்படி பண்ணார்னாலே அவ்வளோ பவர்ஃபுல், அதனால் அப்படி ஆகிடுமா. ஸோ அப்படிப்பட்ட அந்த பகவானுடைய பாதம். அவர் என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னால், அன்று இவ்வுலகம் அளந்தாய் இல்லையா, சும்மாவா இருந்த அவ்வளோ பெரிய உலகத்தை வந்து நீ அளந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் வெறும் அது வந்து நின்ற கோலம் தானே, ஜஸ்ட்டு நின்ற கோலம் தான். ஆனால் நடந்து நடந்து கால் வலிக்க நடந்தது யார் அப்படின்னு சொன்னால் ராமர் இல்லையா. என்ன பண்ணார்? சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. நிற்க மட்டும் செய்யலை, நீ நின்று மட்டும் அனுகிரகம் பண்ணலை, நடந்து இந்த பாரத தேசம் ஃபுல்லாக அந்த ராமரோட திருவடிகள் பட்ட தேசம் இது இல்லையா. அப்படிப்பட்ட, அதுவும் நம்ம சவுத் சைடுக்கெலாம் ராமர் வந்திருக்கார் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து நமக்கு மைண்டில் அவ்வளோ ஒரு ஆனந்தத்தை கொடுக்கணும். இதை தாண்டி தான் அவர் வந்து லங்காக்கு போயிருக்கார் இல்லையா. அப்போ இங்கே ஃபுல்லாக ராமருடைய பாதம் பட்ட பூமி இது. அப்போ நீ என்ன பண்ண, அங்கே போய் ராவணன் எல்லாரையும் வந்து அடிமைப்படுத்தி வச்சுருந்தான் இல்லையா. சனீஸ்வரர்லேருந்து எல்லாரையும் தான் சொன்ன கட்டத்தில் தான் நிற்கணும் அப்படின்னு சொல்லி அப்போ நவகிரகங்களையும் அப்படி நிற்க வச்சுருந்தான். அப்படி வந்து நின்னது தான் ஒரு தடவை சனீஸ்வரர் வந்து இப்படி திரும்பி பார்த்துட்டார். பார்த்ததுல தான் இந்திரஜித்துக்கு வந்து அல்பாயுசு அப்படின்னு சொல்லி சனி பார்வை வந்து வேறு விதமாக விழுந்ததுனால. ஸோ அப்படி வந்து ராவணன் எல்லாரையும் கட்டி ஆண்டான் அப்படின்னு சொல்லப்படுது. அவனை நீங்கள் என்ன பண்ணீங்க, இன்று போய் நாளை வான்னு அவனை சொல்லி அனுப்பிச்சு நீ வந்து உன்னுடைய திரள் எப்படிப்பட்ட திறனாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போ இந்த இடத்துல கிருஷ்ணரை வந்து சொல்லும்போது எல்லா அவதாரங்களும் கிருஷ்ணனுக்கு தான் அப்படின்ற மாதிரி, கிருஷ்ணன் தான் கதாநாயகன், இவர் தான் எல்லா அவதாரமும் பண்ணியிருக்கார் அப்படின்ற விதமாக ஒன்னொன்னத்தோட பெருமையை எடுத்து இந்த இடத்துல கிருஷ்ணனுக்கு சொல்ல சொல்கிறாள் இவள். அப்படி வந்து கண்ணன் மேலே தீராத காதல் கொண்ட பெண் இவள். அப்போ கண்ணனோட பெருமை சொல்லி பொன்றச் சக சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி அப்படின்னு அடுத்த வரி. சகடாசுரன் இல்லையா, அவன் என்ன பண்ணான், அவன் வந்து அந்த சகடனை அப்படி இடது காலில் எட்டி உதைச்சு அவனை வந்து ஏழு ஏழு மாத குழந்தை இல்லையா, நாலு மாதமோ ஏழு மாத குழந்தை அந்த சகடனை சாடியது வந்து அதுக்கு தெரியும். அதனால் பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி அப்படின்னு அது இருக்குது. அப்புறம் கன்று குனிலா எரிந்தாய் கழல் போற்றி அப்படின்னு இருக்குது இல்லையா. அப்போ பழத்தை உதிர்ப்பதற்காக என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னால், ஒரு கல் போட்டு நம்மெல்லாம் ப பழத்தை எடுப்போம் இல்லையா. ஆனால் பகவான் என்ன தெரியுமா பண்ணார், மரத்தில் இருக்கிற பழத்தை எடுக்கிறதுக்கு ஒரு கண்ணுக்குட்டியே எடுத்து விட்டானா பகவான். கன்று குனிலாய் எரிந்தாய் கழல் போற்றி. ஏன்னா வத்சா வத்சாசுர சம்ஹாரம் இல்லையா, அந்த வத்சாசுரன்ற அரசன் வந்து அசுரன் வந்து என்ன பண்ணான், பகவானை எப்படியாவது கண்ணனை குத்தி கொன்னுடணும்னு ஒரு கண்ணுக்குட்டி மாதிரி அங்கே வந்து நின்றுட்டு இருந்தான்.
இவர் பார்த்துட்டாரு, பலராமன் கிட்ட கண்ணை காமிச்சிட்டாரு. குழந்தைங்கள்லாம் அங்கே வந்து பழம் வேணும் பழம் வேணும், நீ வந்து அந்த மரத்துலேருந்து எங்களுக்கு எடுத்து தா, கல் போட்டால் எங்களுக்கு வரமாட்டேங்குது அப்படின்னு என்ன பண்ணாருன்னா அந்த மெதுவாக அந்த வாலை பிடிச்சி இதையே கல் மாதிரி எடுத்து அந்த மரத்தில் வீசினாரோ இல்லையோ அத்தனை பழங்களும் கீழே குடு விழுந்துடுது. அப்புறம் மன் வத்சாசுரனும் மாண்டு விட்டான் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ இந்த இடத்துல கன்று குனிலா எரிந்தாய் கழல் போற்றி அப்படின்னு சொல்கிறாங்க. கன்று குனிலா எரிந்தது கைதானே. எதுக்கு இந்த இடத்துல கழலை போற்றி அப்படின்னு அவன் சொல்கிறான் அப்படின்னா, பகவான் வந்து என்ன பண்ணுவாராம், அந்த கையை மேலே தூக்கும் போது ஒரு காலை இப்படி அழகாக தூக்கி நிற்கிறாராம் இல்லையா? நம்ம வந்து ஒரு ஒரு கையை அப்படி தூக்கி நம்ம கால் வைப்போம்ல, அந்த மாதிரி ஒரு காலை தூக்கி நிற்கிற அந்த பாதத்துக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். அந்த திருவடியில் அணிந்திருக்கிற அந்த நூபூரம் அதுதான் கழல் அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கு என்னுடைய நமஸ்காரங்கள் அப்படின்னு சொல்லி, அதற்கு அது அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, அதனால் அதற்கு போற்றி அப்படின்னு சொல்லி அதை வந்து ரொம்ப அழகாக அந்த குஞ்சித பாதன் அப்படின்னு சொல்கிறோம்ல, நடராஜனுக்கு தான் குஞ்சித பாதன்னு பேர் அப்படின்னு சொன்னால் இல்லையே, பகவான் வந்து கையில் வெண்ணையை வச்சுண்டு நம்ம கிருஷ்ணரோட அந்த இதில் கா ஒரு காலை தூக்கிண்டு நிற்பார்ல, நவநீத நாட்டியம் ஆடுவாரே, அதுவும் குஞ்சித பாதன் தான். அப்போ திருவடியை கீழே ஊன்றி வளைத்து இன்னொரு திருவடியை தொங்க விட்டிருக்கிறானே, அந்த அழகான குஞ்சித பாதத்திற்கு என்னுடைய நமஸ்காரங்கள் அப்படின்னு சொல்கிற விதமாக கன்று குழல் எழிந்தாய் கழல் போற்றி அப்படின்னு சொல்லி அதை வந்து சொல்கிறான். சொல்லிட்டு அதுக்கப்புறம் அடுத்தது என்ன, குன்றுக்குடை எடுத்தாய் குணம் போற்றி அப்படின்னு சொல்லி ஊரில் வந்து மழை பெய்யறதுன்னு அடிசுபடு தெரிஞ்சதும் அந்த உடனே என்ன பண்ணாரு, உடனே அந்த குன்று குடையாய் அந்த கோவர்தன மலையே தூக்கி உன்னுடைய பேர்பட்ட குணம் உனக்கு இல்லை, எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு இல்லாமல் அவள் கேட்கறதுக்கு முன்னாடி நீ பண்ணக்கூடிய அப்படிப்பட்ட குணம் கொண்டவனாக இருக்கியே நீ அப்படின்னு சொல்லி அவ்வளோ அழகாக அதை வந்து குன்றுக்குடை குன்றுக்குடையாய் எடுத்தாய் குணம் குணம் போற்றி அப்படின்னு சொல்லி, அப்புறம் நின் கையில் வேல் போற்றி இல்லையா, வென்று பகை கெடுக்கும் கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. எல்லாருடைய பகையை வந்து கெடுத்து விடுவானாம். மற்றவாளை வந்து வெல்றான் அப்படின்னு சொன்னால் சம்ஹாரம் பண்ணுறது மட்டும் கிடையாது இவனோட வேலை, அவனுடைய பகைமையை கெடுக்கக்கூடிய அந்த வேலையை பகவான் செய்கிறார். நின் கையில் வேல் போற்றி. ஏன்னா அவர் நம்ம பார்த்தோம்ல, நந்தகோபன் வந்து வேலோடையே சுற்றின்னு இருக்கார். அப்போ இவர் என்ன பண்ணுவார், இவரும் வேலை தான் வச்சுட்டு இருப்பார் இல்லையா? இவருக்கு வில்லெல்லாம் கிடையாது, இவருக்கு வேல் தான். ஏன்னா நந்த அப்பா என்ன பண்ணுறாரோ அதுதானே குழந்தை பண்ணும். அதனால் அந்த வேல் போற்றி என்றென்று உன் சேவகமே ஏத்திப்பறை கொள்வான். உன்னுடைய சேவகம் பண்ணுறது தான் எங்களுடைய வேலையாக இருக்குது. அதை கே அதை நீ ஏற்றுக்கணும். ஏத்துண்டு இன்றியாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவாய். எங்களுக்கு உன்னுடைய சேவை தான் முக்கியம், கைங்கரியம் தான் முக்கியம். அதனால் நீ உடுத்தி களைத்த அந்த பீத்தக வாடையும் நீ தொடுத்து துழாய் மாலை கட்டி சூடிய அந்த களைந்த அந்த சூடும் தொண்டர்களும் நாங்கள் எல்லாம் வந்திருக்கோம். அதனால் உன்னுடைய சந்தனத்தை எங்களுக்கு கொடு, உன்னுடைய துளசியை எங்களுக்கு கொடு, அந்த பிரசாதத்தை எடுத்துக்கிறதுக்கு தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த பெண்கள் வந்து அழகாக போற்றி போற்றி பாடக்கூடிய பாசுரமாக இந்த பாசுரம் அமைந்துள்ளது. ஹரியோம் ஸ்ரீ குருப்யோ நமக.